அடுத்த ஆலியூர் சாலையில் அமைந்துள்ள ஃப்ரைடன்பர்க் ITIயின் 16ஆம் ஆண்டு பயிற்சி வகுப்புகள் துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் புதிதாக சேர்ந்துள்ள மாணவ மாணவிகள் பெற்றோருடன் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினராக ITIயின் முன்னாள் மாணவரும் தற்போது காரைக்கால் ONGCயில் டெபுட்டி டெக்னீஷியனாக பணியாற்றி வரும் சுசில் பிரகாஷ் அவர்களும், சென்னை அலர்ட் NGOவில் பயிற்றுனராக பணிபுரியும் காரல் மார்க்ஸ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பயிற்சி அலுவலர் சுந்தர்ராஜன் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். கல்லூரி முதல்வர் சித்ரகலா மோகன் அவர்கள் ஆசிரியர் மற்றும் அலுவலர்களை அறிமுகம் செய்து வைத்து பயிற்சி நிலையத்தின் துவக்கம் மற்றும் வளர்ச்சி பற்றி கூறினார். அதனைத் தொடர்ந்து காரல் மார்க்ஸ் அவர்கள் விழாவில் பங்கேற்ற அனைவருக்கும் உயிர்காக்கும் முதலுதவி பயிற்சியினை தெளிவுடனும் செய்முறை விளக்கத்துடனும் கற்பித்து சிறப்பித்தார். பின்னர் மாணவ மாணவிகளுக்கான வினாடி வினா நிகழ்ச்சி நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியின் நிறைவாக பயிற்சி அலுவலர் தினேஷ்குமார் அவர்கள் நன்றியுரை வழங்கினார்.
Chemical specialist, medical, mechanical, automobile spare parts தயார் பண்ணுறாங்க. அப்புறம் சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் தயார் பண்ணுறாங்க. ஹோம் ஹவுஸ் ஹோல்டு ப்ராடக்ட்ஸ், காலா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க சூப்பர் மார்க்கெட் எல்லாம். அப்புறம் வந்து நோ டஸ்ட் ப்ரூம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளூ கலர் துணி போட்ட ஒரு தொடப்பம், அதாவது நம்ம நார்மலாக இருக்கிறது வந்து ஃபைபரில் ஆயிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எங்கள் கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ் தான். காலா அப்படிங்கிற அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த ஒரு பிராண்டு மட்டும்தான் நம்ம டைரெக்டாக கன்சியூமர்ஸ்க்கு வருது. மற்ற எல்லாமே வந்து கம்பெனிஸ்க்கு போகுது. இப்போ நான் ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ்னு சொன்னேன்ல, அதில் வந்து ஆயில் சீல்ஸு, ஏர் ஃபில்டர்ஸு, இது மாதிரியான ப்ராடக்ட்ஸ்லாம் டூ வீலர்ஸ் அனைத்து கிட்டத்தட்ட நம்ம இந்தியாவில் இருக்கிற இந்த பெருமை வாய்ந்த two wheeler company, four wheelers company எல்லாருக்கும் வந்து எங்கள் கம்பெனி சப்ளை பண்ணுறாங்க.
அடுத்து இன்னொரு கையை வச்சு லாக் பண்ணுங்க. அவ்வளவுதான். லாக் பண்ணிட்டு நான் கையை ஸ்ட்ரெயிட்டா வச்சுக்கிறேன். எத்தனை முறை அழுத்தணும்? சத்தமா சொல்லுங்க. மைக்க புடுறா. எத்தனை முறை அழுத்தணும்? 30 முறை அழுத்தணும். அது எப்படி அழுத்தணும்னா, ஐயோ மூச்சு நின்னு போச்சு, அவன் செத்து போயிட்டான், நம்ம போய் அழுத்தணும்னு சொல்லிட்டு ஓடி போய் வேகத்துல 1 2 3 4 5 6 7 அப்படியும் அழுத்தக்கூடாது. அவரே பாவம் மூச்சு நின்னு போச்சு, சுத்தி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? சத்தம் போட்டுக்கிட்டு அழுதுகிட்டு கிடப்பாங்க. நீங்க மட்டும் அமைதியா இருங்க. அவனுக்கு மூச்சு இல்லைன்னா என்ன பண்ணணும்? நெஞ்சில கையை வச்சு அழுத்தம் கொடுக்கணும். அப்ப எப்படி வேகமாவும் கொடுக்க கூடாது, பொறுமையாவும் கொடுக்க கூடாது. அப்ப இதுக்கான கரெக்ட் ரேஷியோ எப்படின்னா, ஹார்ட் துடிக்கிற மாதிரியே அழுத்தணும். அது எப்படின்னா, ready 3 2 1 start. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30. எத்தனை முறை அழுத்தணும்? 30 முறை அழுத்திட்டு மூச்சு இருக்கான்னு நான் பாருங்க. மூச்சு இருந்தா விட்டுருங்க, மூச்சு இல்லைன்னா மறுபடியும் என்ன பண்ணுங்க, நீங்க அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஏன் இப்படி நான் அழுத்தம் கொடுக்கணும்னா, இப்ப நான் என்ன பண்றேன்?
என்ன பண்ற? ஹார்ட்டை அழுத்தம் கொடுத்து ரத்தத்தை என்ன பண்றேன்னா சர்க்குலேஷன் பண்றேன். 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21. இந்த எல்போ மடக்க கூடாது. Ready? 3 2 1 start. 1 2 3 4 5 6 7 8 9. தெரியுதா? புரியுதா?
எனக்கே தெரியல இந்த அளவுக்கு என் ஸ்கில் இந்த அளவுக்கு டெவலப் ஆகுங்கிறது. ஏன்னா இங்கே உள்ள ஸ்டாஃப்லாம் அந்த அளவுக்கு அப்கிரேடடாக இருக்காங்க. அங்கே இருக்கிறவங்களோட எனக்கு 2-3 மடங்கு அப்கிரேடடாக தெரிஞ்சுது இங்கே உள்ளவங்க. இதுவே நீங்கள் வேறு ப்ரைவேட் ஐடிலாம் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்களாம் ஒரு அது பிஸ்னஸ் ஓரியன்டாக பார்ப்பாங்க. இங்கே அப்படி கிடையாது. உங்களுக்கு கொடுக்குற ஃபீஸ்லாம் இங்கே மெயின்டெனன்ஸ் கூட பத்தாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வீஸ்க்காக பண்ணுறது தான் இது. இப்போ நான் படிக்கும்போது எப்படின்னா காரைக்கால்லேருந்து நான் 10 கிலோமீட்டர் உள்ள கிராமத்துக்குள்ளேருந்து தான் நான் வந்தேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 40-45 கிலோமீட்டர் நான் வந்து ட்ராவல் பண்ணி நான் இங்கே வந்து படிக்கிற மாதிரி இருந்தது. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் ஆவரேஜாக நான் ட்ராவல் பண்ணுவேன். நான் எதுக்காக சொல்கிறேன்னா, இது அவ்வளோ கஷ்டத்துலேயும் நான் இங்கே வந்து நான் படித்து இந்த நிலைமைக்கு வந்தது காரணம்னா, இங்கே வரலன்னா இந்த அளவுக்கு வந்திருப்பானாங்கிறது எனக்கு தெரியல. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டும் நீங்கள் நல்லா வந்து படிக்கணும். எந்த ஒரு காரணத்துக்காகவும் சின்ன சின்ன காரணத்துக்காகலாம் இந்த படிப்பை நிறுத்திடவே கூடாது. நீங்கள் இங்கேருந்து முடிச்சுட்டு நீங்கள் வெளில போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது. நான் இங்கே படிச்சுட்டு ஒரு 4 வருஷம் நான் வெளியில் வேறு இடத்துல வேலை பார்த்தேன். வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் மறுபடியும் வந்து நான் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி போனேன். எப்படின்னா நான் ரிட்டன் நான் கவர்மெண்ட் எக்ஸாமுக்குன்னு நான் படிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு 1 இல்லைன்னா 2 மாதம் தான் நான் உட்காந்து படித்தேன். எனக்கு அந்த சப்ஜெக்ட் ஃபுல்லாகவே எனக்கு ரீகால் ஆகிடுச்சு. எதனாலனா இவங்க கொடுத்த அந்த பேஸு நம்ம கிளாஸில் நடத்தும் போது அதை கவனிச்சாலே எனக்கு அந்த 2 மாதத்துக்குள்ளேயே எனக்கு அது இதாகிடுச்சு. இதுவே வேறு இடத்துல ஒருத்தவங்க படித்தவங்க வந்து இந்த அளவுக்கு சீக்கிரமாக வரும்னு பார்த்தீங்கன்னா அது சந்தேகம் தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா இவங்க கொடுக்குற பேஸ் அவ்வளோதான் இருக்கும். ஒரு டவுட்டை 10 தடவை கேட்டாலும் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அந்த அளவுக்கு ஸ்டாஃப்லாம் சப்போர்ட் பண்ணாங்க எங்க எல்லாருக்கும். இப்போ என் கூட சேர்ந்ததுல ஆல்மோஸ்ட் எல்லாருமே ஒரு கவர்மெண்ட் ஜாபில் தான் இருக்காங்க எல்லாருமே. என் அண்ணன் எடுத்தீங்கன்னா, என் கூட பிறந்த அண்ணன் இங்கே தான் எனக்கு சீனியராக தான் படித்தார். அவர் பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் படித்தார். அவரே ஒரு 4-5 மாதம் உட்காந்து ரீகால் பண்ணி படிச்சதுக்கப்புறம் இப்போ அவர் கவர்மெண்ட் ஜாபில் இருக்கார். அவர் சென்னையில் ஒரு இராணுவத்தோட பீரங்கி செய்கிற ஃபேக்ட்ரியில் அவர் இதில் இருக்கார். அவரு கூட இருந்த 4 பேர், அவரு கூட படித்தது 4 பேரில் 2 பேர் அதே கம்பெனியில் இருக்காங்க, 2 பேர் பிரைவேட் கம்பெனியில் நல்ல வேலையில் இருக்காங்க.
படிக்கவே மாட்டான், அதனாலதான் ஐடிஐ சேர்த்து விடுறேன். படிக்கிற பசங்க எங்கடா போவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்ஜினியரிங், ஆர்ட்ஸ் காலேஜ் இப்படி எல்லாம் போவாங்க. எழுதி வச்சுங்க, உங்க பையன் 2 வருஷத்துல கை நிறைய சம்பாதிப்பான். அந்த ஆர்ட்ஸ் அந்த வேற டிபார்ட்மெண்ட் போறாங்க இல்லையா, பெரிய பெரிய 1 லட்சம் 2 லட்சம் பணம் கட்டி போறாங்க. அவங்க 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் கஷ்டப்பட்டா கூட சரியான ஒரு துறைக்கு வந்து போக முடியாத சூழ்நிலை இருக்கு. நான் பல கல்லூரிகளுக்கு போயிருக்கேன்.
Light off பண்ணி ஓடி.
ட்ரைனிங் சென்டர் நான் பார்த்த வரைக்கும் இந்த மாதிரியான இன்ஸ்டியூட் எங்கேயுமே கிடையாது. உங்க பையனை நீங்க இங்க சேர்த்துறீங்கன்னா ரொம்ப உண்மையிலே நீங்க பெருமைப்பட்டுங்க. அவன் 2 வருஷம் மட்டும் கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருங்க. கண்டிப்பா அவனுக்கான ஒரு எதிர்காலம் மிக முக்கியமான எதிர்காலமா இருக்கும். நல்லா படிக்க வைங்க. இந்த இன்ஸ்டியூட்ல அவங்க பிடிக்காம திடீர்னு சிலபஸ் பிடிக்காது, இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பிடிக்காம நான் போறேன்னு சொல்லுவான். ஆனா நீங்க என்ன பண்ணணும்? கண்டிப்பா நீங்க படிச்சிரு, ஒரு 2 வருஷம் படிச்சுட்டு சர்டிபிகேட் மட்டும் கையில வாங்கிடு அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கான நல்ல வேலை வாய்ப்பு இருக்கு.
விடையை கூறி இரண்டாம் இடம் மாணவி. ஆமா.